பரம கருணாமூர்த்தியான ஸ்ரீ அப்பதியான பகவான் தர்மத்தை ரட்சிப்பதற்காக பற்பல அவதாரங்கள் செய்தத்தை பல புராணங்கள் விரிவாக சொல்றது. இந்த அவதார கதைகளோட பல கதைகளையும் தர்மங்களையும் நமக்கு சொல்றதாக 18 புராணம் அமைஞ்சிருக்கு. சில அவதாரங்களுக்கு பிரத்யேகமாக புராணமே இருக்கு. நரசிம்மாவதாரத்துக்கு நரசிம்ம புராணம்னு இருக்கு, மத்ஸ்யாவதாரத்துக்கு மத்ஸ்ய புராணம்னு இருக்கு, கூர்மாவதாரத்துக்கு கூர்ம புராணம்னு இருக்கு, வராக அவதாரத்துக்கு வராக புராணம்னு இருக்கு, வாமன அவதாரத்துக்கு வாமன புராணம்னு இருக்கு. இப்படி சில அவதாரங்களை சொல்லும் போது தனித்துவமாக அந்த அவதார கதைகளையும் இன்னும் பல கதைகளையும் சொல்லக்கூடிய புராணங்களாக அமையிறது. எல்லாமே நமக்கு பகவத் தத்துவத்தையும் தர்மத்தையும் உபதேசிக்கக்கூடியதா அமைஞ்சிருக்கு. பொதுவா இந்த உலகத்துல நமக்கு தெரியாத விஷயம், தெரிஞ்சுக்க முடியாத விஷயம் அப்படிங்கிறது ரெண்டு தான். பாக்கி எல்லாம் முயற்சி பண்ணா நாம் தெரிஞ்சுக்கலாம், நம் முயற்சியால தெரிஞ்சுக்கலாம். நமக்கு தெரியாதது புரியாதது பிரம்மம், அதை அடையக்கூடிய தர்மம். பிரம்மமும் நமக்கு புரியாது, தர்மமும் தெரியாது. ஏன் அப்படின்னு சொன்னா ஒரு சொல்லுக்கு ஒரு பொருள் உண்டு. உலகம் முழுக்க நாம் கவனிச்சோம்னா ஒரு சொல்லுக்கு ஒரு பொருள் இருக்கு. பொருளால சொல்ல தெரிஞ்சுக்கிறோம், சொல்லால பொருளை தெரிஞ்சுக்கிறோம். அந்த பொருளை கண்ணால பார்த்து தெரிஞ்சுக்கிறோம், செயல் வடிவமா தெரிஞ்சுக்கிறோம், அல்லது அனுபவத்தினால தெரிஞ்சுக்கிறோம். ஒரு குழந்தைன்னு சொன்னா குழந்தைங்கிற வார்த்தைக்கு பொருள் கண்ணால பார்த்தா தெரியறது. நாம் நடந்து போறேன் அப்படின்னு சொன்னா நடை அப்படிங்கிற வார்த்தைக்கு பொருளா இல்லை, உருவமா இல்லை, அதனுடைய பொருள் உருவமா இல்லை, செயலா இருக்கு. மூணாவது நிலை, நான் கோபமா இருக்கேன் அப்படின்னு சொன்னா அந்த கோபம்ங்கிற வார்த்தைக்குள்ள பொருள் உருவமாகவும் இல்லை, செயலாகவும் இல்லை. ஆனா நமக்கு புரியறது. எப்படி புரியறதுன்னா நமக்கு அனுபவமா இருக்குது, நம்ம அனுபவத்துல இருக்குது.
இப்படி மூணு நாளையும் புரிஞ்சுக்க முடியாதது பிரம்மங்கிற வார்த்தை. தஸ்மாத் சாஸ்திரயோனித்துவாத், சாஸ்திரங்கள் மூலமாக தான் அதை தெரிஞ்சுக்க முடியும். தர்மம்ங்கிற வார்த்தையும் அப்படிதான். இதை ரெண்டையும் தான் நமக்கு போதிக்கிறது வேதங்கள், இதிகாசங்கள், புராணங்கள். இவைகள்லாம் இதைத்தான் நமக்கு சொல்றது. இதை அறிந்து கொள்வதற்காக தான் மனித பிறவியையும் நாம் அடைஞ்சிருக்கோம். விதவிதமா சாப்பிடணும், தூங்கணும், குழந்தை பெற்றுக்கணும், பாதுகாப்பா வாழணும். இது எல்லா பிறவிக்கும் உள்ள சுபாவம். ஒரு நாய் தூங்கலையா, சாப்பிடலையா, குழந்தை பெற்றுக்கலையா, அதை தன்னை காப்பாத்திக்கணும்னு அது முயற்சி பண்ணலையா, இல்லை ஒரு தாய் நாய் குழந்தைகளை வளர்க்கலையா? அப்ப இன்னும் சொல்ல போனா வீடு கட்டுறது, கூடு கட்டுறது, இன்னும் என்னென்ன நம்ம பண்றோமோ அதெல்லாம் பண்றது. எறும்புகள்லாம் உணவை சேகரித்து வைக்கிறது, தேன்லாம் உணவை சேகரித்து வைக்கிறது, தேன் பூச்சிலாம். அப்ப இந்த செயல்களெல்லாம் தாண்டி ஒரு அறிவை நமக்கு கொடுத்துருக்கான். இந்த செயல்களை செய்யறதுக்கு மட்டும் உள்ள அறிவை கொடுக்காம இதுக்கும் மேல பகுத்து அறியக்கூடிய அறிவை பகவான் கொடுத்திருக்கான்னா அது எதற்காக அப்படின்னா அந்த பகவானை நாம் அறியணுங்கிறதுக்காக. இதிகாச புராணங்கள் நமக்கு அறியறா மாதிரி சொல்றது. அதுல பகவான் தர்மத்தை ரட்சிப்பதற்காக செய்த அவதாரங்கள்ல தசாவதாரத்துல இன்றைய தினம் வாமன அவதாரம். வாமனன் அப்படின்னு சொன்னா வடமொழியில குள்ளமா உள்ளவர்கள்னு அர்த்தம். அப்ப இவருக்கு பெயர் என்ன அப்படின்னா உபேந்திரன் பெயர். இந்த அவதாரத்துல இவருடைய பெயர் உபேந்திரன் அப்படின்னு பெயர். ஆனா நாம எல்லாரும் வாமனன் வாமனன் அப்படின்னு தானே சொல்றோம். அப்படின்னா வாமனத்வாச்ச வாமனஹா, குள்ளமா இருந்ததுனால வாமனன் அப்படின்னு சொல்றோம். குள்ளமா இருந்தார் அப்படின்னதுனால அழகில்லாம இருந்தார்னு சொல்ல முடியாது. பொதுவா கொஞ்சம் இயற்கைக்கு மாறா பிறக்கக்கூடியவர்கள் விலட்சணமா இருப்பார்கள். தலை பெருசா இருக்கும், கழுத்து இருக்காது, தோல் பெருசா இருக்கும், கைகளை பார்த்தா சின்னதா கைகள் அளவு குறைச்சலா இருக்கும், வயரெல்லாம் பெருசா இருக்கும், கால் சின்னதா இருக்கும், ஒண்ணுக்கு ஒண்ணு பொருந்தாதது மாதிரி இருக்கும். அது மாதிரி கிடையாது இந்த அவதாரம். உருக்ஷிதிகும் சுஜனிமாச்சகாரா திருதேவ பிருத்திவி மேஷகேதாம் விசக்கிரமே சதர்ச்ச சம்மஹித்வா அப்படின்னு வேதம் சொல்றது. சுஜனிமா சுஜாதம், பகவான் செய்த அவதாரங்கள்லயே மிகவும் அழகான அவதாரம் இந்த அவதாரம். மற்ற அவதாரங்கள்லாம் ஆகர்ஷணம், இந்த அவதாரம் தான் அழகான அவதாரம். பலிம் அத்புத வாமனா அப்படின்னு ஜெயதேவர் அஷ்டபதியில சொல்லும் போது மிகவும் அழகான அவதாரம். இது ஒரு விசேஷம். ரெண்டாவது விசேஷம், பகவான் தானம் வாங்குறான். உலகத்துல எல்லாரும் பகவான் போய் கை நீட்டுவோம். பகவானே கை நீட்டின அவதாரம் இது. மகாபலிட்ட போய் தானம் கேட்கிறான். மூன்றாவது அவதாரத்துல ரெண்டு மூணு காரியம் முக்கியமா இருக்கும். பரித்ராணாய சாதுனாம் விநாசாயச்ச துஷ்கிருதாம்னு நல்லவர்களை காப்பது ஒரு காரியமா இருக்கும், கெட்டவர்களை தண்டிப்பது அல்லது அழிப்பது ஒரு காரியமா இருக்கும். இந்த அவதாரத்துல வதமே கிடையாது, பகவான் கொல்லவே கிடையாது. இப்படி எல்லாம் சில விசேஷங்கள். ஒரு அவதாரத்துல ரெண்டு அவதாரம் இல்லை. வாமனனா ஒரு அவதாரம் பண்ணி திரிவிக்ரமனா ஒரு அவதாரம் பண்றான் அதே பகவானே. இது மாதிரி எல்லாம் ஒரு விசேஷங்களோட உள்ள இந்த அவதாரத்தை எதற்காக பண்ணினான் பகவான் அப்படிங்கிற கேள்வி வரும். ஏன்னா ஸ்ரீயப்பதி வைகுண்டவாசி, உலகத்திற்கே படி அளக்கக்கூடிய பகவான் ஒருத்தர் வீட்டு வாசல்ல போய் கை ஏந்தினான் அப்படிங்கிறது ஏத்துக்க முடியுமா? ஏன்? மானியா உள்ளவன் உலகத்துல ரொம்ப கண்ணியமா வாழணும்னு நினைக்கிறவன் ஒருத்தர்ட்ட கை நீட்ட மாட்டான். உழைச்சு சம்பாதிச்சுக்கணும்னு தான் நினைப்பான். நாம் உழைச்சு சம்பாதிக்கணும். திரிஜடர்னு ஒரு பிராமணர் ராமாவதாரத்துல, ராமன் வாழ்ந்த காலத்துல வாழ்ந்தவர் அயோத்தியில. ராமர் காட்டுக்கு கிளம்பும் போது எல்லாருக்கும் நிறைய தானங்கள் பண்ணிட்டு கிளம்புறார். இந்த திரிஜடர் வந்தார். உங்களுக்கு என்ன வேணும்னார். நான் தானம் வாங்க மாட்டேன்னார்.
ஏன் கை நீட்டி நான் தானம் வாங்க மாட்டேன்? அப்புறம் எப்படி ஜீவனம்? என் திறமைய கலையை காண்பிச்சு அதுக்கு சம்மானம் வாங்கிப்பேன். அதுவே அது பண்ணலாம். பொதுவா பிறருடைய உழைப்பையோ உதவியையோ பணத்தையோ ஏனாமாக நாம் பெற்றோம்னா அதற்கு பதில் செய்தே ஆகணும். எத்தனை பிறவி எடுத்தாலும் பதில் செய்யணும். இதுதான் அடிப்படை. அதை செய்யாம நீங்க மோட்சத்தை அடைய முடியாது. அந்த கணக்கு தீராது. கவர்மெண்ட்ல பேங்க்ல சில காலத்துல வேணா கடன் தள்ளுபடின்னு சொல்லலாமே தவிர வாழ்க்கையில கடனுக்கு தள்ளுபடியே கிடையாது. அதனாலதான் நம் முன்னோர்கள்லாம் கடன் வாங்காத, ஒருத்தரோடத்த ஏனாமா பெறாத, ஏமாத்தாத. ஏன்னா இதுக்கு பதில் பண்ணணும். இதுக்கு 2-3 கதை சொல்லலாம். மகாபாரதத்திலையும் இருக்கு, தமிழ்நாட்டுல ஒரு அந்த பெயர்லயே ஒரு கதை உண்டு. ஞான வெட்டியான் அப்படின்னு பெயர். ரொம்ப பழைய காலத்துல உள்ள கதை. இந்த காட்டுல சுடுகாட்டுல வேலை செய்பவர்கள் அவர்கள்ல ஒருத்தருக்கு பெயர் ஞான வெட்டியான் அப்படின்னு பெயர். என்னத்தினால அந்த பெயர் வந்ததுன்னா, உஜ்ஜயின் நகரம் இருக்கணும், அங்க வந்து ராத்திரியில தண்டோரா போடணும். இந்த ராத்திரி வேலைகள்ல போலீஸ் ரோந்து பண்றாலும், ரோந்து பண்ணும்போது பீட் போலீஸ் இருக்காளே, அவ என்ன பண்ணுவான்னா அங்கங்க வந்து ஒரு விசில ஊதுவா. சில இடத்துல கையெழுத்து போடணும். இந்த இடத்துக்கு நான் வந்தேன்னு அந்த இடத்துல வந்து கையெழுத்து. சில வீட்லயே அந்த நோட்டல் புஸ்தகம்லாம் வச்சிருப்பாங்க. அது மாதிரி இந்த சிஸ்டம் வந்து நம்ம தேசத்துல உள்ளது. ராத்திரி வேலைகள்ல உஷார்படுத்துறது. எல்லா சுபாவமும் உள்ளவன் எல்லா காலத்திலையும் உண்டு. ரெகுலரா உள்ளவன் என்ன பண்ணுவார்? தண்டோரா பாடும்போது ஜாக்கிரதை ஜாக்கிரதை மக்களே ஜாக்கிரதை, திருடர்கள் ஜாக்கிரதை, திருட்டு கொடுக்காம இருங்கள், பாதுகாப்பாக இருங்கள், கதவை தாப்பா போட்டுக் கொள்ளுங்கள், இப்படி எல்லாம் சொல்லுவார். ராஜா அப்பப்ப கேட்பாங்க தூக்க கலகத்துல. ஒரு சமயம் ஒரு நாளைக்கு ஜாக்கிரதை ஜாக்கிரதை, நம்ம கிட்டேயே 6 திருடர்கள் இருக்கார்கள், அவர்கள்ட்ட இருந்து ஜாக்கிரதைன்னு சொன்னான். வெளியில இல்ல திருடன், நம்ம உடம்புலயே இருக்கா. காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாத்சரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய 6 வகையான சத்ருக்கள். அப்படின்னா என்ன சார்னா, காமம்னா ஆசை, பேராசை, கோபம், குரோதம், லோபம், கஞ்சத்தனம், மோகம், மயக்கம், மதம், நான் தான் அப்படிங்கிற திமிரு, மாத்சரியம், பொறாமை, பெரத்தியாரை பார்த்து பொறாமைப்படுறது, இது ஒரு மட்டமான குணங்கள். காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாத்சரியம், இதுக்கு 6 வகையான எதிரிகள் நம்ம உடம்புல இருக்கார்கள். இவர்களை தான் வாழ்க்கையில ஜெயிக்கணும் மனித பிறவியில். அதுக்குதான் நாம முயற்சி பண்றது. பகவத்கீதையில பகவான் சொல்றார், எதிர்த்தாப்புல பீஷ்மாச்சாரியார், துரோணாச்சாரியார், துரியோதனன், அஸ்வத்தாமன், கர்ணன் இவர்கள்லாம் இருக்கார்கள், இவர்கள்லாம் உன் எதிரிகள் அப்படின்னு நீ நினைக்காத அர்ஜுனா. அவர்கள் எதிராப்புல இல்லை, உங்ககிட்டயே இருக்கார்கள். அவர்கள் யாருன்னா காம ஏஷா குரோத ஏஷா ரஜோகுண சமுத்பவா மகாசனோ மகா பாப்மா வித்யேனம் இக வைரினம். உன்னோட ஆசை, உன்னோட கோபம், உன்னோட மதம், அகங்காரம், உன்னோட பொறாமை, உன்னோட கஞ்சத்தனம், உன்னோட மயக்கம், இவைகள் தான் உன்னுடைய எதிரிகள் அப்படிங்கிறார். இதுதான் நம்மளை கொண்டு உலகத்துல மாட்டி விடுறது. நம்மளை நாம துன்பப்படுவதற்கு காரணமா இருக்கக்கூடியது இவைகள் தான். நமக்கு துன்பம் நான் துன்பப்படுறேன் சார், நான் கஷ்டப்படுறேன் சார் அப்படின்னு ஒருத்தர் சொன்னா இதனாலதான் கஷ்டப்படுவார்கள். காமத்தினால கஷ்ட, ஆசை, பேராசை, கோபத்தினால. கோபம் வந்தா டிவியை போட்டு உடைச்சிருவான். டிவியை போட்டு உடைச்சதுனால யாருக்கு நஷ்டம்? யாரோ ஒருத்தருக்கு வேணா எம்பி பதவி கிடைக்கலாம் டிவி போட்டு உடைச்சதுனால. எல்லாருக்கும் டிவியை போட்டு உடைச்சதுனால லாபம் கிடைச்சிருமா? அதெல்லாம் கிடைக்காது. டிவியை போட்டு உடைச்சா நமக்கு தான் நஷ்டம். மனைவி அடிச்சுடுவான், குழந்தையை அடிப்பான், கை கால் அடிபடும். உடனே ஆஸ்பத்திரிக்கு போய் 10 நாள் 15 நாள் கட்டு போட்டு ஒரு 5 நிமிஷம் நிதானம் இல்லாததுனால எவ்வளவு நாள் கஷ்டப்பட வேண்டியது. இத சொல்றார் அந்த வெட்டியார். மறுநாளைக்கு ராஜா கூப்பிடுறார். ரெகுலரா வர வர கூப்பிட்டார், வந்தார். நேற்று இரவு என்ன சொன்னாய்னா, நேற்று இரவு நான் வரலன்னார் அவர். பின்ன யார் வந்தான்னா, என் மகன் வந்தான்னா. அவனை கூப்பிடுனார், அவனை கூப்பிட்டார். என்ன சொன்னாயினார்? சொன்னா, இந்த ஞானம் உனக்கு எப்படி வந்தது, யார்கிட்ட நீ படிச்ச அப்படின்னு அவர் கேட்டார். அதுக்கு அவன் சொன்னான், எனக்கு முன் பிறவியோட நினைவு உண்டுன்னா.
அப்படியா? நீ முன்பிறவியில என்னவா இருந்த? நான் சாஸ்திரங்கள்லாம் படிச்ச, வேதங்கள்லாம் படிச்ச ஒரு அறிஞருடைய மகனா இருந்தேன். நானும் படிச்சிருந்தேன். நான் ஒரு சிறிய தவறு செய்தேன், அதனால டீ ப்ரமோஷன் மாதிரி பிறவி மாறி போயிடுது. என்ன பண்ணினாய்? ஒரு நாளைக்கு எங்க ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போறதுக்கு ஒரு பூஜைக்காக போறேன். அந்த காலத்துல நடந்து போனோம் அல்லது வண்டி வாகனங்கள் தான். நான் நடந்து போறதே வெயில் தாங்கல்ல. நடுப்புல ஒரு சுடுகாடு இருந்தது. அதனுடைய வாசல்ல ஒரு ஜோடி செருப்பு கிடந்தது. அந்த செருப்பை போட்டுன்னு போயிட்டேன். நான் திருடணுங்கிற எண்ணம் கிடையாது, எனக்கு சூடு தாங்கல்ல, அதனால போட்டுன்னு போனேன். திருப்பி கொடுத்துடணும்னு தான் நினைச்சேன். நான் திரும்பி வரத்தே பார்த்தேன், அதுல அந்த சுடுகாட்டுல உள்ளவர் இல்லைங்க. சரி, அவரை பார்த்தா கொடுப்போம் கொடுப்போம் கொடுப்போம்னு அந்த ஜென்மா முழுக்க கொடுக்கையே மறந்துட்டேன். அந்த செருப்பையே நான் திருப்பி கொடுக்கல. அதனால மறுஜன்மா அதே மாதிரி சுடுகாட்டுல உள்ளவருக்கு மகனாக பிறந்து அவர் செய்யற வேலையை நானும் செய்யற மாதிரி ஒரு பிறவி முழுவதும் ஒரு ஜோடி செருப்பு திருடணும்னு திருடல்ல, வெயில் தாங்க முடியாம போட்டுன்னு போனது, அதை கொடுக்க மறந்து போனதுக்கே ஒரு ஜென்மான்னு. உடம்பு தூக்கி வாரி போட வேண்டாம். எத்தனை பேரை ஏமாத்தி எத்தனை வகையான ஃப்ராடுத்தனம் பண்ணி பணத்தை சம்பாதிச்சா எத்தனை கோடி பிறவைக்கு மூட்டை கட்டுறா மாதிரி. நாம் நினைச்சுட்டு இருக்கோம் கடன் வாங்கினா ஏமாத்தினா என்ன ஆகும்னு. அதுக்கு மகாபாரதத்துல ஒரு கதை. ஒரு ராஜா அறிவிப்பு ஒண்ணு அறிவிக்கிறார், நான் 1,00,000 பவுன் தரேன், இனாமா இல்ல கடனா, அதுக்கு வட்டி தர வேண்டாம், அந்த கடனையும் இந்த பிறவியில கொடுக்க வேண்டாம், அடுத்த பிறவியில கொடுத்தா போதும். நான் பேங்க்ல போட்டு வைக்கிற மாதிரி நான் ஒரு தட்டை கொடுத்து வைக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணான். இதுல எல்லாம் ஜாக்கிரதையா இருக்கணும். அறிவார்ந்த ஜனங்களும் இப்ப இது மாதிரின்னா 1,00,000 போட்டா மாசம் வந்து 20,000 ரூபாய் வட்டி கொடுக்கிறோம் அப்படின்னு உடனே எத்தனை பைத்தியம் ஏமாந்து போறோம். கொண்டு பணத்தை போட்டு நாசமாயி.
இன்னும் நடந்துட்டு இருக்கு. ஏன் பொழுது விடிஞ்சா ஒரு காலத்துல மெசேஜ், ஒரு மெசேஜ் ஒரு ஊர்ல நடக்கிற தப்பு இன்னொரு ஊருக்கு தெரியாம இருக்கும், காத்து வாக்குல லேட்டா தான் வரும். இன்னைக்கு அப்டேட்டா உடனே அன்னன்னைக்கு நியூஸ்ல வர்றது. இந்த ஊர்ல ஃப்ராடு பண்ணினான்னு முடிக்கிறதுக்குள்ள 6 மாசத்துல இந்த ஊர்ல ஃப்ராடுங்கிறான், அதுக்கப்புறம் 6 மாசத்துல பார்த்தா இந்த ஊர்ல ஃப்ராடுங்கிறான். அப்ப ஜனங்களுக்கு தெரியாம இருக்கான்னா தெரியறது. அதை தாண்டி பேராசை. எப்படி என்ன தொழில் செஞ்சாலும் 20% வச்சு எப்படி கொடுக்க முடியும்? லாபம் எப்படி வரும்? நாம கொஞ்சம் யோசனை பண்ணினா நமக்கே புரியும். அது எத்தனையோ ஒரு நிறுவனங்களை பார்த்தா ஒரே சமயத்துல ஆயிரக்கணக்கான கிளைகள் திறந்து கொண்டு அமர்க்களப்படும். அப்ப சொந்த பணம் இல்லை, வேற ஏதோ விளையாடுறதுன்னு அர்த்தம். அது மாதிரி இந்த மாதிரி விவகாரங்கள்லாம் ஜாக்கிரதையா இருக்கணும். நாம போய் மாட்டிக்கவே கூடாது. எப்படியாவது பணம் வந்தா போதும்னு நினைச்சா சந்தியில நிற்க வேண்டியதுதான். மானம் ரொம்ப முக்கியம் இல்லையா வாழ்க்கையில? கண்ணியமா வாழறதுங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால எந்த ஜனங்களுமே வரல, ஒத்தன் மட்டும் வந்தான் துணிஞ்சு அக்ரிமெண்ட் எல்லாம் கையெழுத்து போட்டான். அடுத்த பிறவில என்ன ஓகேன்னா அந்த மூட்டையை கட்டிட்டு வரான். வண்டியில ஏத்திட்டு இந்த 1,00,000 பவுனை வாங்கிட்டு வரான். ரெண்டு பக்கமும் சோள கொள்ளை, கரும்பு கொள்ளையோ சோள கொள்ளையோ சம்திங் ஏதோ ஒண்ணும். ராத்திரி பௌர்ணமி, நிலா வெளிச்சம். திடீர்னு யாரோ சிரிக்க ஹி அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டது. இப்படி திரும்பி பார்த்தா ஒத்தரையும் காணும். ஒரு 4 அடி போயிருக்க மாட்டான் ஹி அப்படின்னு. இவனுக்கு ஒரு பயம் வந்தது. இவன் பலசாலி தான், திருடன்னு நினைச்சு பயப்படல, பேய் பிசாசு அது மாதிரி இருக்கும். இப்படி சுத்தி பார்க்கறான், ஒத்துருமே தெரியல. அந்த சோழ கொள்ளையில ஒரு கம்பு நட்டு இருக்கு, அது மேல ஒரு செத்து போன எரும மாட்டோட தலை இருக்கு. இதை தவிர வேற எதுவுமே அங்க இல்லை. அதனால மூணாவது முறை சிரிச்ச உடனே பார்த்தா அந்த எரும மாடு தான் சிரிக்கிறது. கவனிச்சான், செத்து போன எரும மாட்டு தலை சிரிச்சது. என்னடா அது அப்படின்னு தைரியமாவே கேட்டான். நீ என்ன சிரிக்கிறேன்னு, எதுக்கு சிரிக்கிறேன்னு கேட்டான். நான் நினைச்சேன் சிரிச்சேன்னு. என்ன நினைச்சு எதுக்கு சிரிக்க? இல்ல, இப்ப நான் இருக்கிற இந்த நிலம் வந்து நீ யார்கிட்ட கடன் வாங்கின்னு வரையோ அவனோட நிலம் தான்.
அவன்கிட்ட நானும் கடன் வாங்கியிருந்தேன். அந்த கடனை என் ஜென்மால கொடுக்க முடியாததுனால மறு ஜென்மா அவன் வீட்லயே எருமக்கண்ணூட்டியா பிறந்து, எருமக்கடாவா பிறந்து வாழ்நாள் முழுவதும் உழைச்சு அந்த கடன் தீராம செத்து போன பிறகு மண்டவோடு மாதிரி அவன் கொள்ளைய காத்துட்டு இருக்கேனா, ஒரு அவசர உதவிக்கு வாங்கின சொல்ப பணத்துக்கே இவ்வளோ கஷ்டமே, நீ 1,00,000 பவுன் வாங்கின்னு போறையே, உன் நிலை என்னன்னு யோஜனை பண்ணினே சிரிச்சேன்னு நடுங்கி போயிட்டான். திருப்பி கொண்டு போய் அந்த பணக்காரன்ட்ட கொடுத்தா அவன் பணத்தை வாங்கிக்க மாட்டேங்கிறான். அப்புறம் ஒரு மகரிஷிட்ட சொல்ல அவர் சொன்னார், நீ மாட்டினுட்ட, இருந்தாலும் நீ தவற உணர்ந்ததுனால ஒண்ணு சொல்றேன். ஒரு பெரிய ஒரு ஏக்கர்ல ஒரு பசுமாடு மேயற இடத்துல ஒரு குளம் வெட்டு, அந்த குளத்துல எப்போதும் சமிருத்தியா ஜலம் இருக்கா மாதிரி பார்த்துக்கோ. அதுல இரும்புனால் செய்யப்பட்டதான ஒரு பந்தை போட்டுடு, அதுல வந்து பசுமாடுகள்லாம் தண்ணி குடிக்கணும், அது மாதிரி பார்த்துக்கோ. உனக்கு கணக்கு சொன்னா புரியாது. ஒரு 10 லட்சம் மாடுன்னு வச்சுக்கோமே, 10 லட்சம் மாடு தண்ணி குடிச்சா உன் கடன் தீரும்னா உனக்கு நீ கணக்கு வச்சுக்க முடியாது. அப்ப என்ன பண்ணலாம்னா, என்னைக்கு அந்த இரும்பு பந்து மேல முதக்கிறதோ அன்னைக்கு உனக்கு கடன் தீர்ந்ததுன்னு வச்சுக்கணும். அது மாதிரி பண்ணினான்னு இருக்கு. இதெல்லாம் இந்த சாஸ்திரம் இருக்கு பாருங்கோ, நமக்கு யூகிக்க முடியாத விஷயத்தை தான் சொல்லும். அது நம்மால புத்தியினால கூட இப்ப நாங்க ஹோமம் பண்றோம், நித்தியப்படி காமியார்த்த ஹோமங்கள் நடக்கிறது. ஒரு சமித்த போடுறதுனால, ஹோமம் பண்றதுனால, ஒரு சக்கரை பொங்கலை போடுறதுனால, ஒரு நெய்ய ஆகுதி பண்றதுனால ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொன்னா எப்படி சார் கிடைக்கும் அப்படின்னு கேட்டா உங்களுக்கு பதில் சொல்ல முடியுமா? எனக்கு நீங்க நிரூபிக்கணும். எப்படி நிரூபிக்கணும்? நான் கண்ணால எனக்கு பார்க்கணும். அப்பா உன்னால கண்ணால பார்க்க முடியாததான் சாஸ்திரம் சொல்லும். இது மாதிரி நீ செஞ்சா இந்த பலனை அடையலாம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. அது எப்படின்னு எனக்கு நிரூபின்னா, நீ பலனை அடைஞ்சாதான் அது உனக்கு தெரியும். அது இந்த காரியம் இப்ப சின்ன ஈஸியா புரியுற மாதிரி சொல்றேன். பசிச்சா சாப்பிட்டா பசி தீரும்னு சொல்றோம். சாப்பிட்டா பசி தீரும்னு எனக்கு நிரூபிங்க, அப்பதான் சாப்பிடுவேன்னா என்ன பண்ணி அவனுக்கு நிரூபிக்க முடியும்? அவன் சாப்பிட்டாதான் நிரூபணம் ஆகும். அது அவன் சாப்பிட்டாதான் பசி தீர்ந்து அது அவனுக்கு விளங்கும். அது மாதிரி தெய்வமோ தர்மமோ அவரவர்கள் செஞ்சு அந்த பலனை அடைஞ்சாதான் அவர்களுக்கு அது புரியும். அது அப்பேற்பட்டதான ஒரு ஜாக்கிரதையா இருக்க வேண்டியதான விஷயம் ஒருத்தட்ட கை நீட்டி வாங்குறது. வாமன பகவான் எதற்கு வாங்கினான்? பலே பதத்ரயம் பூமேஹே கஸ்மாத் ஹரிரயாச்சத பூத்வேஸ்வர கிருபணவத் லப்தார்த்தோபி பபந்ததம் ஏதத்வேதிதுமிச்சாமஹ மகத்கௌதூஹலம் ஹினஹ யஜ்ஞேஸ்வரஸ்ய பூர்ணஸ்ய பந்தனம் சாப்யநாகசஹ. இவன் என்னமா கடன் வாங்கினார் பகவான், என்ன காரணம்? இதை விட ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, இவர் கடன் கேட்டது ஒண்ணும், அவன் கொடுத்ததுக்கு அவனை ஏமாத்தி வாங்கினது ஒண்ணும். இந்த வட்டியில ஏமாத்தி வாங்குற மாதிரி அவன் 3 அடின்னு சொல்லி இவர் காமிச்ச கால் ஒண்ணும், அளந்த கால் ஒண்ணும். இவர் 3 அடி தானம் வேணும்னு காண்பிச்ச கால் அடி கணக்கு, இவர் காண்பிச்ச அடி வேற. அளந்த கிராமத்துல எல்லாம் நெல்லு அளக்கிறதுக்கு ஒரு மரக்கா, கூலி கொடுக்கறதுக்கு ஒரு மரக்கா. இன்னைக்குமே இந்த திராசெல்லாம் இருக்கு பாருங்க மார்க்கெட்ல எல்லாம், ஒரு திராசு கூட கரெக்டா இருக்காது, ஒரு திராசு கூட கரெக்டா இருக்காது. இதெல்லாம் பண்றார்களேன்னால் ஃபிட்ஸ் வரும். ரொம்ப பேருக்கு அது தெரியாது. அதுல எல்லாம் தவறுதல் பண்ணா ஃபிட்ஸ், காக்கா வலிப்பெல்லாம் வருது பத்தியெல்லாம் அந்த தப்புக்கு தான் வரும். நான் என்ன சொல்றேன், 5 ரூபாய்க்கு 6 ரூபான்னு சொல்றதுல தப்பே கிடையாது. ஒரு 50 கிராம் 100 கிராம் ஏமாத்தி ஜனங்களை வியாபாரத்துல இது மாதிரி எல்லாம் பண்ணினா பெரிய பாவத்தை மூட்டை கட்டுறது. அது ரொம்ப பேருக்கு இந்த சாஸ்திரத்தை விட்டு விலகிறதுனால அது தெரியல. வெறும் படிப்பு மட்டும் அதை சொல்லி கொடுக்கலையே. ஒரு காலத்துல நம்ம படிப்புலயே அது இருந்தது, அறஞ்செய்ய விரும்பு ஆடுவது சினம் அப்படின்னு படிப்புலயே சொல்லி கொடுத்தோம். இன்னைக்கு அது மாதிரி ஒரு படிப்பே கிடையாது. ஒழுக்கத்தை சொல்லி கொடுக்கிற படிப்பே கிடையாது. ஒழுக்கம் இல்லாத படிப்பு குப்பைக்கு சமானம். பால் உயர்வா இருக்கலாம், அது எந்த பாத்திரத்துல கொண்டு வரோம்னு இருக்கு. அது நல்ல சுத்தமான தேய்க்கப்பட்டதான ஒரு பாத்திரத்துல பசும்பாலை கொண்டு வந்தா அந்த பாலுக்கு மகிமைன்னு சொல்லலாம். ஒரு பன்னியினுடைய தோல்ல ஒரு தொன்னை செஞ்சு ஒரு கப்பு செஞ்சு அதுல கொண்டு வந்த, இது மாதிரி ஒரு உதாரணம் சொல்றேன். நாய் தோல்ல பண்ணு வந்த பால் வசத்தியா இருக்கலாம், அதை எதுல ஊத்துறோம்னு அந்த பாத்திரம் இருக்கு. அதுபோல ஒழுக்கக்கேடான படிப்பு இப்ப நான் சொன்ன பாலுக்கு சமானம் தான்.